இயேசுவே, இயேசுவே,
பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆரம்ப ஜெபம். விண்ணிலும் மண்ணிலும் வாழும் எல்லா உயிர்களின் பிறப்பிடமே, எங்கள் தந்தையே, இதோ உம் பிள்ளைகள் என்ற முறையில் உரிமையோடு உம்மிடம் மன்றாடி கேட்கின்றோம். உம் மாட்சியின் பலத்திற்கேற்ப உம் ஆவியினால் எங்கள் உள் மனதில் நாங்கள் வலிமையும் சக்தியும் பெற அருள் புரியும். விசுவாசத்தின் வழியாக கிறிஸ்து எங்கள் உள்ளங்களில் குடிக்கொள்ள செய்தருளும். அன்பே எங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அருளே அதன் அடிப்படையுமாக அமைய அருள் புரியும். நாங்கள் இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவின் அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உய்த்துணர செய்தருளும். அறிவிற்கடந்த இந்த அன்பினால் நாங்களும் நிரப்பப்பட்டு முழு நிறைவடைய அருள் புரிவீராக. ஆமென். நம் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றும் இறைவனுக்கு கிறிஸ்து வழியாக அழியா புகழும் மகிமையும் என்றென்றும் எல்லா தலைமுறையிலும் ஒலிப்பதாக. ஆமென். ஜெபிப்போமாக. அன்பு இறைவா, எம் பாவங்களுக்காக காயப்பட்ட உம் திருமகனின் இதயத்தின் வழியாக உம் அன்பை பொழிய திருவுளம் கொண்டீரே. அதே அன்பை எம் வாழ்க்கையில் வெளிப்படுத்தி உம்மை மகிமைப்படுத்த அருள் புரியுமாறு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். அனைவரும் முழங்கால் படியிடுவோம். நவநாள் ஜெபம். கேளுங்கள், கொடுக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். தட்டுங்கள், திறக்கப்படும் என்று திருவாய் மலர்ந்த இயேசுவே, உம் வார்த்தையை நம்பி உயிருள்ள விசுவாசத்தோடு உம் திருப்பாதத்தை வணங்கி பணிவோடு மன்றாடும் எங்கள் வேண்டுதல்களை நம் சொந்த தேவைகளை நினைவு கூறுவோம். இரக்கத்தோடு கேட்டருளும் எங்கள் அன்பான இயேசுவின் திருஇருதயமே, நீரே எங்கள் சரணமென்று ஓடி வந்தோம். இக்கட்டு நேரங்களில் நீரே எங்கள் துணை. துன்ப துயரத்தில் நீரே எங்கள் ஆறுதல். சோதனை வேளையில் நீரே எங்கள் அரண். நாங்கள் வேண்டிய மன்றாட்டுகளை எப்படியும் தருவீர் என்று நம்பியிருக்கின்றோம். ஆயினும் உம் விருப்பத்தின்படியே ஆகட்டும். இந்த விண்ணப்பங்கள் நிறைவேறாவிடினும் மனம் உடைந்து விடாமல் உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து ஒருபோதும் பின்வாங்காமல் என்றும் உம் திருச்சித்தத்திற்கு அமைந்து நடக்க எங்களுக்கு அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். திருப்பலியின் கருத்து. ஓ இயேசுவின் திருஇருதயமே, நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இந்த அதி உன்னத திருப்பலி வழியாக பிதாவோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் ஒன்றான உம்மை ஆராதிக்கின்றோம். உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக இப்பலியை உம் தந்தைக்கு அர்ப்பணித்து எம் பணிவான விண்ணப்பங்களை நாங்கள் பெற்று மகிழ அருள் புரியும்.
இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி, திருச்சபை இணைந்து இயேசுவோடு தருமே தியாகபலி. வாராயிறை திருக்குலமே, வாழ்வாய் பேருடனே. வாராயிறை திருக்குலமே, மலருடன் சேரும் யாவுமே மனம் பெற்று வாழ்தல் நீதியே. மலருடன் சேரும் யாவுமே மனம் பெற்று வாழ்க நீதியே புவி வாழ்வெல்லாம் உன் கரமே, இறை வார்த்தை இன்றே பெறவே. விரைவாய் வருவோம், தேவன் அருள் பெறுவோம். இறைவன் நிழலில் வாழ்வு பொருள் பெறுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் அன்பிற்கினியவர்களே, இன்றைய திருப்பலியானது லூசி செல்வகுமார் நன்றி பலியாகவும், மேரி ஹெலன் ஜோசப் நன்றி பலியாகவும், ரெபேகா செல்வம் நன்றி பலியாகவும், செல்சியா செல்வம் நன்றி பலியாகவும், சுஷீலா அருள்ராஜ் குடும்பத்தினருடைய நன்றி பலியாகவும், லியா என்பவருடைய 18வது பிறந்த நாள் நன்றி பலியாகவும், பவுலின் என்பவருடைய நன்றி பலியாகவும், செசிலியா என்பவருடைய பிறந்த நாள் நன்றி பலியாகவும், ஜெயசீலி ஜோஷுவா பிறந்த நாள் நன்றி பலியாகவும் ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. கடவுளுடைய அன்பையும் அருளையும் இவர்கள் பெற்றுக்கொண்டதன் அடையாளமாக செலுத்துகின்ற நன்றி அறிதலை கடவுள் ஏற்றுக்கொள்ளவும், தொடர்ந்து இவர்கள் வேண்டுகின்ற எதிர்பார்க்கின்ற அருள்வரங்களை இவர்களுக்கு ஆண்டவர் அளித்தருள இப்பலியிலே இவர்களுக்காக நாம் வேண்டுவோம். மேலும் இந்த நாளிலே இறைவனடி சேர்ந்த அந்தோணி அமிர்தராஜ் செல்வகுமார் என்பவருடைய 40வது நாள் நன்றி பலியாகவும், கார்மல் மாதா பிரசிடியத்திலிருந்து இறைவனடி சேர்ந்த அனைத்து ஆன்மாக்களுக்காகவும், சுசிலா அருள்ராஜ் குடும்பத்திலிருந்து இறைவனடி சேர்ந்த அனைத்து ஆன்மாக்களுக்காகவும், நாசி அம்மா கன்னிகியா, அருள் தந்தையர்கள் கிளமன் ஈசா, வெற்றி அன்னை பிரசிடியத்திலிருந்து இறந்த அனைத்து ஆன்மாக்கள், ஆரோக்கியசாமி, நிலாம்பு அப்பாஜி, ரைமண்ட் என்பவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இந்த பலியிலே நாம் வேண்டுவோம். இறைவனுடைய இரக்கம் இந்த ஆன்மாக்களுக்கு கிடைக்கப் பெறவும், பேரின்ப வீட்டை இவர்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வதற்குரிய அருளை அளித்தருள இப்பலியில் நாம் இறைஞ்சுவோம். இந்த திரு அவையானது பாடகர்கள் மற்றும் திரு இசை கலைஞர்களின் பாதுகாவலியாகிய புனித செசிலி அம்மாளை நினைத்து பார்க்கிறது. தன்னுடைய தொடக்க காலத்திலே கடவுளுக்கு மட்டுமே தன்னை அர்ப்பணமாக்குவேன், திருமண வாழ்வு வேண்டாம் என்று நினைத்திருந்தாலும் பெற்றோருடைய வற்புறுத்தலின் அடிப்படையில் வலேரியன் என்பவரை திருமணம் செய்து கொள்கிறார். வலேரியன் கிறிஸ்தவ நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதர். தொடக்க கால குடும்ப வாழ்வு இவருக்கு கசப்பானதாக இருந்தாலும் தொடர்ந்து தனது இறை வேண்டலாலும் இறை நம்பிக்கையினாலும் தனது கணவராகிய வலேரியனை மனமாற்றுகிறார், கிறிஸ்தவராக உருமாற்றுகிறார். எனவே இவர்கள் இருவரும் கிறிஸ்தவ நம்பிக்கையில் நிலைத்து நிற்கிற பொழுது மறைசாட்சிய கலகம் ஏற்படுகிறது. கிறிஸ்தவத்தை, கிறிஸ்தவ நம்பிக்கையை கைவிட வேண்டும் என்று வற்புறுத்துகின்ற சூழ்நிலையிலே இவர்கள் துணிச்சலோடு கிறிஸ்துவை மறுப்பதற்கு மறுக்கிறார்கள். எனவே துணிவுடன் இறை நம்பிக்கையில் நிலைத்து நின்றதினால் இவர்கள் இறப்பதற்குரிய வாய்ப்பை பெற்றாலும் அதை துணிவோடு ஏற்றுக்கொள்வதற்கு தங்களை அர்ப்பணிக்கின்றார்கள். தன்னுடைய இசையால் மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்வால் கடவுளை புகழ்வதற்கு துணிச்சலோடு வாழ்ந்த புனித செசிலி அம்மாளை திரு அவை பாடகர்கள் மற்றும் திரு இசை கலைஞர்களின் பாதுகாவலியாக கொண்டாடி வருகிறது. எனவே செசிலி அம்மாவைப் போல நாமும் கடவுளை துணிவோடு போற்றுகின்ற மனிதர்களாக, வாழ்வில் நாம் சந்திக்கின்ற இன்பங்கள் துன்பங்கள் இவைகளிலே இறைவனுடைய உடனிருப்பு எந்நாளும் நம்மோடு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகின்றவர்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். சிறப்பாக இந்த நாளில் நமது பங்கு பாடகர் குழுவினருக்காகவும் இசைக்கலைஞர்களுக்காகவும் பலியில் ஒப்புக் கொடுப்போம். அர்ப்பணத்தோடு தங்களது வாழ்வை வெளிப்படுத்துகின்ற இவர்களை, இவர்களுடைய குடும்பங்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்கான நமது இறைவேண்டலை ஒப்புக் கொடுப்போம். இயேசுவின் தூய்மை மிகு இதயத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவரது அன்பிற்கு சொந்தமான மனிதர்களாக நாம் வாழ்வோம். நம் பலவீனங்களை தாண்டி நம்மை அன்பு செய்கின்ற அவருடைய இதயம் நம்மை ஏற்றுக்கொள்வதற்குரிய பெருந்தன்மையை, தாராளத்தை வெளிப்படுத்துகிறது என்பதை உணர்ந்தவர்களாக இயேசுவின் இதயத்திற்கு நெருக்கமான மனிதர்களாக வாழ இப்பலியில் இறைஞ்சுவோம். இத்தூய மறை நிகழ்வுகளை தகுந்த விதத்தில் ஒப்புக் கொடுத்து நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் நினைத்து பார்த்து ஆண்டவரிடமும் அடுத்தவரிடமும் மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். உள்ளம் உருகி வருந்துவோரை குணமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.